வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, எந்த ஒரு வேண்டுதலை நீ மனதில் நினைத்து கொண்டு இந்த கிருத்திகையினுடைய விடியலில் உன் அப்பன் என்னை தொட்டாயோ, அந்த விஷயம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கானதாக நடக்கப் போகின்றது. அதை உன் அப்பன் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். அதனால் என்ன நடந்திருந்தாலும், உன் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வந்திருந்தாலும் அதற்கெல்லாம் என் பிள்ளை கலங்கி விடாமல் உனக்கான நேரத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கின்ற இந்த கந்தன் என்னை மட்டும் உன்னுடைய மனதிற்குள் நீ நினைத்து கொண்டு இன்று உனக்கான வெற்றி உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை தெரிந்து புரிந்து உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நீ உனக்குள் கொண்டு வந்து மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் நீ உனதாக்கிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கை உனக்குள் இருக்கின்ற அத்தனை வெற்றிகளையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை தேடல்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகின்றது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் வெற்றி என்று உனக்கு நிரூபிக்கப் போகின்றது. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறதல்லவா? சில நேரங்களில் உன்னை அறியாமலேயே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் உன்னை தொடர்ந்து வருகிறதல்லவா? அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையும் உனக்கான அத்தனை உண்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து உன்னுடைய பேரதிசயங்களை என்னவென்று உனக்கு உணர்த்தப் போகின்றது. நடப்பதை எல்லாம் உணர்ந்து கிருத்திகை நாளில் கந்தன் உன்னை தேடி வந்து விட்டார் என்கின்ற நம்பிக்கை கொண்டு நீ செய்ய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். யார் நினைத்தாலும் தடுத்துவிட முடியாது. யார் சொன்னாலும் உனக்கு கிடைக்காமல் செய்துவிட முடியாது. நடப்பதை எல்லாம் உணர்ந்து வருவதை எல்லாம் புரிந்து உனக்காக கந்தன் எதை கொடுக்கிறார் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். என் பிள்ளையை, எதையும் ஏற்றுக்கொள்கின்ற மனது என் பிள்ளைக்கு இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் சரியாக கொடுக்கும் அல்லவா? இந்த வாழ்க்கை நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் மனநிறைவோடு உனக்கானது என்று சொல்லும் அல்லவா? அதை மட்டும் என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இனி இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்துவதையெல்லாம் பார்த்தால் நிச்சயமாக என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததையெல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்படுவாய். இனி எந்த நொடியிலும் உனக்கு அற்புதங்கள் நடக்காமல் போகாது. எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை தந்து விடாமல் சென்று விடாது. நீ வணங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அதிரடி மாற்றங்களை எல்லாம் நீ உணரப்போகின்ற தருணம் இனி எப்பொழுதும் உனக்கே உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் அடைந்து விடுவதோடு மட்டுமல்லாமல் நீ ஆசைப்படுகின்ற அத்தனையும் உனக்கான நன்மைகளை தந்தே தீரும். நீ கனவிலும் நினைக்க முடியாத அளவிற்கு வெற்றிகள் உன்னை தேடி வந்து குவியும். உன்னுடைய முயற்சிக்கான அத்தனை பலன்களையும் நான் தந்து விடுகின்றேன். உன்னுடைய முயற்சிக்கு பின்னால் வருகின்ற ஒவ்வொரு வெற்றியும் எந்த நிலையிலும் உன்னால் மறக்க முடியாத ஒரு அதிசயமாக இருக்கட்டும். என் குழந்தையை, உன்னுடைய தேவைகள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். உன்னுடைய தேவைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல அதிசயங்களை நடத்தி தர வேண்டும். என் பிள்ளையே, என்ன நடந்தது என்று சொல்லி நீ வருத்தப்படுகின்ற இந்த பொழுதில் எல்லாம் உனக்கான ஒவ்வொரு வெற்றியையும் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி வந்து நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் முதலில் நீ என்னவென்று உணரத் தொடங்கு. உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றத்தை கண்டு என் பிள்ளைக்கு ஒவ்வொரு அதிசயங்களையும் நான் நடத்த வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என் பிள்ளை நான் சர்வ நிச்சயமாக கந்தனின் அருள் என்னவென்று உணர்த்த வேண்டும். உன் அப்பன் அதை செய்வதற்கு தயாராகிவிட்டேன். நீயும் மனதளவில் உன்னை தயார்படுத்திக்கொள். நீயும் மனதளவில் நம் வெற்றி நம்மை நெருங்கிவிட்டது என்பதனை புரிந்து கொள்ள தயாராக இரு. நடந்து முடிந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நன்மைகளை கொடுக்கட்டும். எந்த நொடியிலும் எதையும் என் பிள்ளை நீ தவிர்க்காமல் உனக்கான பேரதிசயங்களை உணர்ந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை உறுதி செய்து கொண்டே இரு. நீ ஆசைப்பட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான சந்தோஷத்தை அது உனக்கு கொடுக்கும். சுற்றி வந்த தீய சக்திகள் எல்லாம் ஒளிந்து உன்னுடைய வாழ்க்கை உனக்கு நீ வேண்டிய சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுது உன்னுடைய நம்பிக்கையை நீ இழந்து விடாதே. இந்த நம்பிக்கை ஒன்றுதான் எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய பாதுகாவலாகவும் மிகப்பெரிய அரணாகவும் இருந்து தீய விஷயங்களிலிருந்து உன்னை காப்பாற்றும். அப்படி இருக்கும் பொழுது அதை நீ விட்டுவிட்டால் வரக்கூடிய நன்மைகள் உன்னை வந்து சேராமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வந்த இந்த வாழ்க்கைக்கு எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் என் பிள்ளை மனமகிழ்ச்சி கொண்டு நீ நல்லபடியாக இருந்து விட்டால் இனி அத்தனையுமே உன் வசமாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி அத்தனையும் உனக்குரிய மாறுதல்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நாமாக ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை அடையும் பொழுது அதில் இருக்கின்ற சந்தோஷத்தை யாராலும் விவரித்து விட முடியாது. அதிலிருந்து கிடைக்கின்ற பேரதிசயங்களை யாராலும் அவ்வளவு எளிதில் வெளிக்காட்டிவிட முடியாது. அதிலும் குறிப்பாக தெய்வம் நடத்துகிறது என்றால் சொல்லவா வேண்டும். உன் கந்தன் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு இதை தருகிறான் எனும் பொழுது என் பிள்ளை நீ நிச்சயமாக பேரானந்த படத்தான் போகின்றாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கே உனக்கான அதிசயங்களையும் உனக்கே உனக்கான பெருமகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நன்மைகள் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நம்பிக்கையையும் என் பிள்ளை நீ முழுதாக ஏற்றுக்கொள்வாய். நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் இந்த கந்தனின் அருளால் நடந்து முடிந்திருக்கின்றது. இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொன்றும் இந்த அப்பனின் அருளால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னை சுற்றி வந்து நான் தருகின்ற இந்த விஷயங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான சந்தோஷங்களை ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கட்டும். நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் உன் அப்பன் நான் நினைத்த விஷயத்தை நடத்தி முடிக்காமல் இங்கிருந்து செல்ல மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். நான் நினைத்ததை ஒவ்வொன்றையும் உன் வாழ்க்கையாக நான் மாற்றாமல் வேறெங்கும் நகர்ந்து சென்று விட மாட்டேன். இனி உனக்கான பேரதிசயங்கள் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது நீ ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய திறமையை வெளிப்படுத்து. எங்கும் முடங்கி கிடந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு பயம் காட்டும். என் பிள்ளை, நீ எழுந்து நடந்தால் அத்தனை தயக்கங்களும் உன்னை விட்டு விலகி உன்னுடைய வெற்றியை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் உன் வெற்றியை உறுதி செய்ய போகின்றது. ஒவ்வொரு நாளும் உன்னுடைய நம்பிக்கையை வெளிக்கொண்டு வரப்போகின்றது. மேலும் மேலும் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ நீ துணிந்து விட்டால் அதுவே உனக்கான பேரதிசயங்களையும் நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நம்பிக்கையோடு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. என்றுமே உனக்கு சந்தோஷம் ஒன்றே நிரந்தரம் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். கந்தனின் அருள் கொண்ட பிள்ளை இந்த வாழ்க்கையில் இனிமேல் அத்தனை வெற்றிகளுக்கும் சொந்தமான குழந்தை. கிருத்திகையில் என் வார்த்தைகளை கேட்ட உன் வாழ்க்கை நிச்சயமாக ஓர் அதிசயத்தை காணும் என்பதுதான் உண்மை. இனிமேல் அத்தனை வெற்றியும் அப்பனின் அருளோடும் உன் வாழ்க்கையில் உன்னுடைய முயற்சியோடும் உன் கைகளில் உறுதியாக இருக்கும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.